நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கோடையில் புதுசாக கன்றுகள் நடலாமா அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு சந்தேகமாக இருக்குது. நட்டுட்டோன்னா அது வளரலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதும் ஒரு கவலையாக இருக்குது. நான் துணிஞ்சு ரெண்டு விதமான விதைகள் போட்டிருக்கேன். அது என்ன விதைகள்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், தக்காளி விதைகள் போட்டு கன்று நல்லா முளைச்சிருக்கு. பறித்து நடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாய் விதை போட்டு அதுவும் கன்றுகள் நல்லா முளைச்சி வந்துருச்சு. இப்போ இது ரெண்டையும் நாம் நட்டு வைக்கலாம். எப்படி நடலாம் அப்படின்னாக்க, நம்ம ஆடிப்பட்டத்துக்கு போட்ட செடிகளோட தொட்டிகள் எல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா ஃப்ரீ ஆகிட்டு வருது. ஒவ்வொரு செடியும் காஞ்சு போக போக அதை நாம் எடுத்துட்டு மறுபடியும் ஏதாவது செடி நடலாம் அப்படிங்கிற யோசனையை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்தோன்னாக்கா, இது மாதிரி காலியான க்ரோ பேக்குங்களில் மண்ணை கொட்டி நல்லா ஒரு வாரத்துக்கு காய வச்சுட்டு அது கூட கொஞ்சம் கோகோ பீட்டு, மண்புழு உரம் எல்லாம் கலந்து இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இந்த தொட்டிங்களில் இப்போ முதல்ல தக்காளி கன்றை நடவு செஞ்சிடலாம். முதல்ல நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மண்ணை ஊற வச்சுருக்கேன். இது இந்த 7 டேஸ் ரோஸ் அந்த செடியில் இருக்க தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதனால் மெதுவாக இந்த கன்றுகள்லாம் எவ்வளோ செழிப்பமாக நல்லா எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள். அடிப்பாகம் மெதுவாக எடுத்துக்கலாம். இதில் மண்ணிலேருந்து மண் ரொம்ப லூஸாக தான் இருக்குது. இப்படி மண்ணோடு சேர்த்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மக்குக்குள்ளே வச்சுக்குவோம். இது மாதிரி நல்லா அடிபாகம் தூறு பெருசாக இருக்க செடிங்களையெல்லாம் முதல்ல எடுத்துக்கலாம். எல்லா செடியுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. பாருங்கள், தூர் எவ்வளோ மொத்தமாக இருக்குது. இது நாட்டு தக்காளி, வீட்டில் விளைஞ்ச தக்காளியிலேருந்து போட்ட விதை தான். அப்படியே பழத்தை புழிஞ்சு விட்டது. இப்போ எடுத்தாச்சு. வாங்க போய் ஒவ்வொரு தொட்டிலையுமா நட்டுருவோம். இங்கேயே ரெண்டு தொட்டியை சரி பண்ணி வச்சுருக்கேன். இந்த எடுத்துக்கலாம்.
மண் சூடாக இருக்கக்கூடாது. இந்த கோடையில் மண்ணை சூடு இல்லாமல் பார்த்துக்கணும். காலையில் ஒரு அரை மக்கு தண்ணி, சாயந்தரம் ஒரு அரை மக்கு தண்ணி ஊற்றி மண்ணை சூடு இல்லாமல் வச்சுருந்தோன்னா இந்த செடிகள் நட்ட பிறகும் கூட அது வந்து நல்லா பிடிச்சிக்கும். மண் சூடாச்சுன்னா செடி வளராது. இப்போ இந்த தொட்டியில் இந்த க்ரோ பேக்லேயும் நட்டுக்குவோம். இதுலேயும் நட்டாச்சு. இங்கே ஒரு வாட்டர் can காலியாக இருக்குது, இதுலேயும் நட்டுக்குவோம். இதில் 2 செடி வைக்கிறேன். ஏன்னா செடிங்க கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால எது நல்லா வருதோ அதை வச்சுக்கிட்டு மற்றதை எடுத்துடலாம். இதுலேயும் பாருங்கள், 2 செடி நட்டாச்சு. இது வரைக்கும் நடவு செஞ்சதெல்லாம் ஷேடு நெட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த 2 க்ரோ பேக்கும் வெளியில் இருக்குது, ஷேட் நெட்டுக்கு வெளியில். இப்போ இதுலேயும் நாம் நடவு செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா ஃபுல்லாக வெயிலில் எக்ஸ்போஸ்ட் ஆகிருக்கிறது பொழைக்குதா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக. பாருங்கள், இந்த கண்ணை ஊனிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான கண்ணாக இருக்குது. ஊனிட்டோம் பாருங்கள். இந்த க்ரோ பேக்லேயும் இந்த கண்ணை நட்டுக்கலாம். ஒரு சின்ன கண்ணாக இருக்கிறதுனால இதில் 2 கன்று வைக்கிறோம். அப்புறம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2 க்ரோ பேக்லேயும் நட்டாச்சு பாருங்கள். நடவு செஞ்ச செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். டெய்லியும் காலையிலையும் சாயந்தரமும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், செடி அழுகி போகாத அளவுக்கு. இப்போ பாருங்கள், இதுங்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டோம். ஒரு வாரம் கழித்து பார்க்கலாம் எப்படி இந்த செடிகள்லாம் நல்லா வேர் ஊனி நல்லா வளருதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். தக்காளி நடவை முடிச்சுட்டு காந்தாரி மிளகா கன்று ஒரு 4 கன்று நடவு பண்ணியிருக்கோம். கொஞ்சம் சாதா மிளகா கன்றும் நடவு பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், கன்று இப்படி இருக்குது, இதை வச்சு நடவு பண்ணிக்கலாம். நடவு பண்ணியாச்சு. இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது மாதிரி இன்னும் ஒரு 4 கன்று நடவு பண்ணிக்குவோம்.
2 விதமான மிளகா கன்றும்
தக்காளியும் நடவு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கன்றுகள்லாம் நட்டு ஒரு வாரம் ஆகுது பாருங்கள், நல்லா செழிப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் வளரவும் செஞ்சுருக்கு. 2 தக்காளி இங்கே பார்க்குறோம். இங்கே ஒரு தக்காளி செடி, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தக்காளி செடி, காந்தாரி மிளகா செடி.
இங்கே ஒரு காந்தாரி மிளகாய் செடி, இங்கே ஒரு சாதாரண மிளகாய் செடி, இங்கே 2 சாதாரண மிளகாய் செடி. எல்லா செடிகளுமே நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள், ஆரோக்கியமாகவும் இருக்குது. இந்த எல்லா செடிகளையுமே ஓரளவு வெயில் படுற இடத்துல தான் வச்சுருக்கோம். காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வெயில் படுற இடத்துல வைக்கலை. குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயில் படுற இடத்துல தான் வச்சுருக்கோம். ஒவ்வொரு செடியையும் இந்த பழைய செடியோட நிழலுக்குள்ள இருக்க மாதிரி தான் இப்போ இந்த கத்தரிக்காய் செடி அடியில் தான் இந்த சாதாரண மிளகாய் இருக்குது. இந்த மனோரஞ்சிதம் கொடை மாதிரி கவிழ்ந்திருக்கு. அதுக்கு கீழே தான் இந்த காந்தாரி மிளகாய் செடியை நடவு பண்ணியிருக்கோம். இங்கே இந்த மிளகாய் செடி, கத்திரிக்காய் செடி, இந்த சம்பங்கி எல்லாம் ஒரு அரண் மாதிரி இருக்குது. அதுங்களுக்கு நடுவில் தான் இந்த 2 செடியையும் நாம் நட்டிருக்கோம். இதுக்கு பின்னாடி ஷேட் நெட் இருக்கிறதுனால ஒரு 2 மணி நேரம் அப்படி தான் வெயில் வரும். அடுத்தது இந்த வாட்டர் ஆப்பிள் செடியும் வெயிலை மறைச்சிக்கும். அப்படி ஓரளவுக்கு நிழலான இடத்துல எல்லா செடியையும் நாம் நடவு பண்ணியிருக்கிறதுனால தான் இந்த செடிகள் எல்லாமே வேர் ஊனி பொழைச்சி வந்துருச்சு. ஆக கோடையில் நாம் நாற்று பாவி செடிகள் நடணும் அப்படின்னு சொன்னாக்க அதை சித்திரை மாதத்தில், சித்திரை பட்டத்தில் செய்யணும். உழவு தொழிலே சித்திரை பட்டம்னு ஒன்று இருக்குது. நெல்லெல்லாம் நடவு செஞ்சுருக்காங்க. இந்த அக்னி நட்சத்திரம் வர்றதுக்கு முன்னாடியே நாம் இதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வேர் ஊனிருச்சுன்னு சொன்னால் அது பொழைச்சிரும். ஆனால் அக்னி நட்சத்திர காலத்தில் நாற்று விதைகள் பாவவோ அல்லது பயிரை எடுத்து நடவோ அந்த வேலைகளையெல்லாம் நாம் செய்யக்கூடாது. எங்கள் ஊரில் வெயில் கொளுத்துதுன்னு சொன்னேன் பாருங்கள். இந்த டிராகன் ஃப்ரூட் செடி எப்படி வெயில் தாங்காமல் மஞ்சள் கலராக இருக்குது பாருங்கள். இதே செடியோட ஒரு பிரான்ச்சு இங்கே வாங்க பார்க்கலாம். இதுதான் செடியோட அடிப்பகுதி. இது இப்படியே போய் இங்கே பாருங்கள், வெளியில் இந்த பேரப்பட்டு வாலுக்கு வெளியில் போய் எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள். இது பேரப்பட்டு வாலுக்கு வெளியில் பார்க்கலாம். இப்போ வெளியில் தொங்கிக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஒரு டிராகன் ஃப்ரூட் காய் வந்துருச்சு, இன்னொரு டிராகன் ஃப்ரூட் பூத்துருக்கு பூவு. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பச்சையாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு காரணம் இந்த மனோரஞ்சிதம் செடிக்கு அடியில் இருக்கிறது தான். ஒரே செடி, ஒரு பிரான்ச் பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்கிறது மனோரஞ்சிதம் செடிக்கு அடியில் இருக்கிறது, ரைட் சைடில் இருக்கிறது அப்படியே மேலே போய் மனோரஞ்சிதம் செடிக்கும் மேலே வந்துருச்சு. இது ஃபுல் டே வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகியிருக்கிறதுனால வெயில் தாங்காமல் இப்படி பழுத்து போயிருச்சு. அதனால் கோடையிலையும் செடி வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த செடிகளை சித்திரையில் நட்டு அக்னி நட்சத்திரத்துக்கு முன்னாடியே 10 நாளைக்கு முன்னாடியே நட்டு நிழலான இடத்துல, ரொம்ப நிழல் இல்லை, 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெயில் இருக்கிற இடத்துல நட்டு வச்சு டெய்லி தண்ணி ஊற்றி மேலேயும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோன்னு சொன்னால் நம்ம நல்லா காப்பாற்றிடலாம். ஜூன் மாதம் வந்துச்சுன்னா அது காய்க்கிற பருவத்தை அடைஞ்சிரும். அதுக்கு மேலே வெயிலும் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிரும். அப்பப்போ மழையும் பெய்ய ஆரம்பிச்சிரும். நமக்கு மகசூலும் கிடைக்கும்.
கவனமாக பயிர் வளர்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் நாம் கோடையிலையும் நடவு செய்து பயிர்களை வளர்க்கலாம். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.